Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட மே 22 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு எபிசோடு எங்கே முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தோம்னா, கத்தியை குத்த வர்றப்ப வந்து உள்ளே பூந்து அங்கே கையை வச்சு தடுத்தா அப்படின்ட்டு இருக்க சிந்து. அவ்வளோதான்ப்பா. இதுக்கு முன்னாடி வந்து ஸ்னேகா மேலே ஒரு மரியாதை இருந்தது, அது இத்தோட கட்டாக போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பா சிந்து கத்தியால் குத்துனதுக்கு அவன் மேலே வந்து ஒரு கர்டசியோ ஒரு மனிதாபிமானமோ வரும். எப்படி சிந்து மேலே இருக்கிறது வந்து அப்படியே வந்து ஸ்னேகா மேலே வந்து கோவமாக மாறும் அப்படின்னா, அவள் தான் வந்து ஆப்ரேஷனே பண்ணது அப்படின்ட்டு இருக்க அவன் போட்டு கொடுத்துருவான். ஸோ அதனால வந்து கண்டிப்பாக வந்து பிரச்சனையாக தான் போகுது அப்படின்ட்டு இருக்க. ஸோ இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து ஸ்னேகாவை மறந்து அந்த ஹாஸ்பிட்டல் விட்டே வெளியே வந்தாலும் வந்துடுவான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்தால் ஸ்னேகா டார்ச்சர் பண்ணுவான் அப்படின்ட்டு இருக்க. ஸோ வெளியே வரதான் போகிறான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. என்ன நடக்க போகுது இதுக்கு அடுத்ததாக, வீட்டில் இருக்கவங்களாம் வந்து எவ்வளோ பதற போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. அந்த ஆப்ரேஷன் வந்து தப்பாக பண்ணியிருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிப்பானா சிவா அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்த்துடலாம். இன்னொரு சைடு பைரவி வந்து கொஞ்சம் சாஃப்டாக நடந்துகிட்டு இருக்க ஆறுமுகத்துக்கிட்ட அது என்ன கதை அப்படிங்கிறது புரிய மாட்டேங்குது. இவ்வளோ நாளாக வந்து கோவமாக இருந்தவ வந்து எப்படி வந்து இவ்வளோ சாஃப்டாக நடந்துக்கிறா அப்படிங்கிறது புரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன காரணமாக இருக்க போகுது அதுக்கு அப்படிங்கிறதையும். ஆறுமுகம் லவ்வில் விழுந்துட்டான்ப்பா, அவ்வளோதான். பைரவி செம பொண்ணு செம கேரக்டர் அப்படிங்கிற மாதிரி விழுந்துட்டான். இதுக்கப்புறம் அவன்கிட்ட இருந்து லவ்வை மட்டும்தான் பார்க்க போகிறோம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற வீடியோஸ், நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.